விஜய் அவர்களை வந்து இந்த தாமதம் வந்தது தான் இது ஒரு காரணமா வந்து சொல்லப்படுது. இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் வந்து அதை சொல்லியிருக்காரு.
தவெக வந்து சிபிஐ கேட்கல. அந்த தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாலேயே திமுக பிஜேபி வலையில் போய் விழுந்து விட்டார், அமித்ஷா கிட்ட இவர் குடுமி மாட்டிக்கிச்சு இப்படியெல்லாம் சொன்னாங்க. சிபிஐயே கேட்காத ஒரு கட்சியையே ஒரு தலைவரை சிபிஐ கேட்டார்னு ஏன் சொல்றீங்க? சிபிஐ கேட்கறது தப்பா? நீங்க கேட்டிருக்கீங்களா?
புரியுது.
கண திருமாவளவன் வேங்கை வயலை விசாரிக்கணும் சிபிஐன்னு கேட்டிருக்காரு. மூன்றரை மணிக்கே செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமான ஒரு திமுக பிரமுகர் வந்து இன்னைக்கு சம்பவம் நடக்க போகுது, இன்னைக்கு ஒரு நெரிசல் நடக்க போகுது அப்படின்லாம் ட்வீட் போட்டிருக்காங்க.
ம் ம் ம்
எப்படி அவங்கெல்லாம் இதை போட்டாங்க? திமுக வந்து எதனால பதட்டம் அடைகிறாங்கன்னு எனக்கு தெரியல. உண்மைகள் வெளியே வந்துரும் பதட்டம் அடைகிறாங்களா, இல்லை திமுக புள்ளிகள் ஏதாவது இதுக்கு பிளான் பண்ண அதனுடைய இது வெளியே வந்து அம்பலம் ஆயிடுமா?
அதிமுக வந்து தாவேகோட இந்த கூட்டணி அமைக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மெகா கூட்டணி, மகா கூட்டணி அதெல்லாம் என்னதான் அமைஞ்சாலுமே மக்கள் வந்து தகுந்த பாடத்தை வந்து புகட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு.
இத்தனோண்டு அதிகாரத்தை இந்த மாநிலத்தில் வச்சுன்னு இருக்கிற நீங்களே இப்படி பண்ணும்போது வானளாவிய அதிகாரத்தை வச்சிருக்கிற மோடியை போய் பாசிசம்னு சொல்றீங்க. அவங்க பாசிசம்னா நீங்க பாய்சன் தானே.
ம்
எனக்கு சிரிப்பா இருக்குது திருமாவளவன் மற்றவங்கெல்லாம் பேசுறத. பாஜகவை கைட்டி விட்டுருவாரா, அப்போ நம்பகத்தன்மை என்ன ஆச்சுன்னா கேட்குறாங்க அண்ணா திமுகவை.
ம் ம்
அதிமுகவும் தவெகவும் ஒரு வேளை சமரசம் செய்துட்டு கூட்டணி போட்டாங்கன்னா இப்போ சொல்கிறேன், it is a deadly combination.
ம்
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இரநூத்தி இருபது தொகுதியில் திமுக படுதோல்வியை தவிழும்.
ம்
திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும், அகற்றப்பட வேண்டும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் அரசியல் விமர்சகர் மதிவாணன் சார் அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
விஜய் அவர்களை வந்து இந்த தாமதம் வந்தது தான் இது ஒரு காரணமாக வந்து சொல்லப்படுது. இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் வந்து அதை சொல்லியிருக்காரு. இன்னொன்று வந்து விஜய் பேசும்போது காவல்துறையினருக்கு வந்து சல்யூட்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது காவல்துறையினர் எப்படி வந்து அவருக்கு பாதுகாப்பு கொடுக்காம இருப்பாங்க அப்படின்றதையும் அந்த வாதத்தை வந்து வச்சிருக்காரு சார்.
இது வந்துங்க திரும்பவும் அந்த விசாரணைக்குள்ளே தான் நம்ம போக வேண்டியதாக இருக்குது. நீங்கள் கேட்டதால் சொல்கிறேன், மதுரை அமர்வில், ஹைகோர்ட் அமர்வில் இதை பற்றியான ஒரு விசாரணை வந்தப்போ போலீஸ்காரங்கிட்ட டாக்குமெண்ட்டை நீங்கள் எங்கே பர்மிஷன் கொடுத்தீங்க, எப்போ பர்மிஷன் கொடுத்தீங்கன்னு நீதி அரசர்கள் கேட்டாங்க.
ஓகே. ம் ம்
அப்போ தமிழக காவல்துறை கொடுத்த அந்த படி விஜய் அவர்களுக்கு கரூரில் பரப்புரைக்கு அனுமதிக்கப்பட்ட நேரம் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாலை மூணு மணி முதல் இரவு பத்து மணி முடிய, அதாவது ஒரு ஏழு மணி நேரம் வந்து அவருக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஏழு மணி நேரம் அவர் பேச போகிறதில்ல.
ம் ம் ஓகே. ம் ம் ம்
அவர் நமக்கு தெரியும், அவர் பேசுகிறதே அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான். ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்தில் அவர் பேச அனுமதி அளிக்கப்பட்டது. இப்போ அவர் லேட்டாக வந்தார் லேட்டாக வந்தாருன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு ஏதாவது ஒரு ஒரு லாஜிக் இருக்குதா கொஞ்சம் பாருங்கள். அவருக்கு அனுமதிக்கப்பட்டது மூணுலேருந்து இரவு பத்து, அவர் வந்தது ஆறரை ஏழுக்கு வந்துட்டார், எட்டுக்கு பேசிட்டார், எட்டே கால் எட்டரைக்கு முடிச்சிட்டாரு.
பத் ம்
அப்போ அந்த மூணுலேருந்து பத்துக்குள்ளே காவல்துறை அனுமதித்த நேரத்தில் அனுமதித்த இடமான வேலுசாமிபுரத்தில் தானே அவர் பேசினார்.
ம்
இதில் வந்து வந்து லேட்டாக வந்தார், தாமதமாக வந்தார் அப்படின்றது வந்து கவைக்குதவாத வாதமாகத்தான்.
புரியுது.
அதாவது விஜய் மேலே ஒரு குற்றச்சாட்டை சுமத்தணும், பிளேமை அவர் மேலே போடணுன்றதுக்காக திமுகவினர் செய்யக்கூடிய அதே ஒரு நாஸ்டி வேலையை தான் முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பண்ணுறாருன்றத என்னால் ரொம்ப புரிஞ்சிக்கவே முடியல.
இப்போ விஜய் அவர்கள் மீது இந்த செருப்பு வீசினது நடந்தது, அது வந்து விஜய் அவர்களோட அந்த கவனத்தை ஈர்க்கிறதற்காக தான் இந்த செருப்பு வீசப்பட்டது அப்படின்றது வந்து முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் வந்து செருப்பு மட்டும் இல்லை, அது வந்து தண்ணி பாட்டில எடுத்து வீசினாங்க, தேங்காயை எடுத்து வீசினாங்க. அவருடைய அந்த கவனத்தை ஈர்க்கிறதுக்காக தான். ஏன்னா இப்போ கீழே ஒருத்தர் படுத்து கடந்திருக்காரு அப்படின்னா அந்த கவனத்தை ஈர்க்கணும், விஜய் மூலியமா தான் ஈர்க்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணதா வந்து சொல்றாங்களே சார்.
அதாவது எனக்கு சிரிக்கிறதா அழுவுறதான்னு தெரில.
சிரிக்கிறது.
ஏன்னா அவங்க சொல்கிற அந்த சம்பவம் நடந்ததாகவே வச்சுக்கலாம். ஒரு ஆள் கீழே வந்து மயக்கம் அடைஞ்சிருக்கிறாரு, அவருக்கு உடனடியாக சிகிச்சைனா விஜய் கவனத்தை ஈர்த்து என்ன பண்ண போகிறாங்க? விஜய் என்ன டாக்டரா எகிரி குதிச்சு வந்து அவருக்கு உடனே ட்ரீட்மெண்ட் கொடுப்பாரா? உண்மையிலேயே ஒருத்தர் மயக்கம் அடித்து விழுந்துட்டாருன்னா அவரை முதல்ல காற்றோட்டம் உள்ள இடத்துக்கு கொண்டு போகணும். அப்போ யாருடைய கவனத்தைனா பக்கத்தில் அவரை சூழ்ந்துட்டு இருக்கிறவங்கள தான் வழியை விடுங்க, கிளியர் பண்ணுங்க, அவரை தூக்கின்னு போய் கொஞ்சம் காற்றோட்டம் உள்ள இடத்துக்கு போகணும், இல்லை தண்ணி கொடுக்கணும், இல்லை மருத்துவமனை கூட்டு போனோம்.
ம் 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 ம்
அப்போ விஜயுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக தேங்காயை வீசினாங்க, செருப்பை வீசினாங்கலாம் சொல்கிறதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். அவங்க விஜய் கவனத்தை ஈர்த்து என்ன பண்ண போகிறாங்க? விஜய் இருக்கிறது வந்து ஒரு இருபது முப்பது அடி உயரத்தில் இருக்கார். ரெண்டாவது அவரால் வந்து இறங்கி என்ன ஏதாவது அவர் வந்து முதலுதவி கொடுக்க போகிறாரா? இப்போ அபத்தமாக இருக்குதுங்க. ஒரு மினிஸ்டர், ஒரு சீஃப் மினிஸ்டர்லாம் இந்த அளவுக்கு அபத்தமாக பேசுறது, நியாயப்படுத்துறது, செருப்பு ஏன் இதெல்லாம் அவங்க இதை சொல்கிறாங்கன்னா, விஜயினுடைய கூட்டத்தில் கலவரம் செய்வதற்காக அனுப்பப்பட்ட rowdy elements, anti social elements தான் இந்த வேலையெல்லாம் பண்ணாங்கன்றது நாளைக்கு வந்து வரக்கூடாது.
புரியுது.
நிச்சயமாக விஜய் கட்சியை சார்ந்தவர்கள், தவெக ஆதரவாளர்கள், விஜய் ரசிகர்கள் இந்த வேலையில் ஈடுபட்டிருக்க மாட்டாங்க.
இல்லை, இப்போ சாதாரண பாமர மக்கள் கூட இதை பண்ணியிருக்கலாமே சார், பொதுமக்களாக பார்க்கலாமே.
பொதுமக்கள் கூடங்க, நீங்கள் சொல்கிற அந்த சுச்சுவேஷன் பொருந்து இல்லையா? ஒரு ஆள் கீழே விழுந்திருக்கிறான்னா அவனுக்கு வந்து முதல் உதவி கொடுக்கணும், அவனை வந்து காப்பாற்றணும்னா விஜய் கவனத்தை ஈர்க்கிறதுக்கு என்ன? நல்லா இருக்கிறவன் தான் விஜய்க்கு டாட்டா காட்டுவான்.
புரியுது.
சி இதில் விஜய் கவனத்தை ஈர்க்கத்தான் இந்த பாட்டில் வீசப்பட்டது, செருப்பு வீசப்பட்டதுன்ற வாதம் ஒன்றுமே பொய்யான வாதம்ங்க. அது யாரையோ காப்பாற்ற நிகழ்ச்சி. அதில் வந்து சமூக விரோத சக்திகள் மிக்ஸ் ஆகியிருக்காங்க.
ம் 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 ம்
அந்த கலவரம் பண்ணுறதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஆட்கள் அங்கே இருந்திருக்காங்கன்றதை தான் அது உறுதிப்படுத்துதுங்க.
ஓகே.
விஜய் ஆட்களோ விஜயை பார்க்க வந்தவங்களோ நிச்சயமாக இதை செய்ய மாட்டாங்க, ஒருபோதும் செய்ய மாட்டாங்க.
ம் ம் இப்போ இந்த karur துயர சம்பவம் நடந்த உடனே அங்கே வந்து இந்த கரண்ட் கட் ஆயிடுச்சு அப்படின்றத வந்து senthil balaji அவர்களை வந்து சொன்னார். கரண்ட்லாம் கட் ஆகல, அந்த ஜென்ரேட்டர் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்றத ஒரு வாதத்தை தான் முன் வச்சிருந்தார்.
senthil balaji மட்டும் இல்லை, இப்போ மின்துறையில் உயர் அதிகாரியாக பொறுப்பேற்றிருக்காங்களே ஒரு அம்மா, அந்த அம்மாவே வந்து ப்ரெஸ்லலாம் சொல்லிச்சு.
ஓகே.
அதனால் வந்து இப்போ முதல்வர் சட்டமன்றத்தில் ஆட்சி கட்டாட்சின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆ
அது எதுக்குன்னா உயிரை பாதுகாக்கிறதுக்காக கட் பண்ணோன்றாரு.
ஓகே.
இப்போ இவங்க தான் சொல்லணும், senthil balaji சொன்னது சரியா, அல்லது மின்வாரி அந்த உயர் அதிகாரி அம்மையார் சொன்னது சரியா, இல்லை சட்டமன்றத்தில் இன்னைக்கு முதல்வர் சொன்னது எதுவுமே சரியில்லை.
புரியுது
என்னை கேட்டால் வந்து சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் அந்த நிகழ்ச்சியில் வந்து தடுமாறுறாங்க. இப்போ திமுகவினர் சிபிஐ கையில் இந்த என்கொயரி, இந்த விசாரணை போனதுலேருந்தே பார்க்குறேன் நான், ரொம்ப தடுமாறி போயிருக்காங்க.
புரியுது.
அதனால் வந்துங்க தடுமாற்றத்தினால்தான் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க.
ஏ அது அது எப்படி சார் சொல்றீங்க? சரி, ஏதாவது எக்ஸாம்பிள், இந்த உதாரணம் ஏதாவது கொடுக்க முடியுமா சார் அந்த தடுமாற்றத்துக்கு?
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, சாதாரணமாக வந்து கடந்த காலங்களில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது நம்ம ஸ்டாலின் அவர்கள் சிபிஐயை கோரி இருக்கிறாரா இல்லையா?
ம் ஓகே. ஓ, எல்லாத்துக்கும் கேட்டிருக்காரு சார்.
குட்கா வழக்கு உள்பட. சரி, எதிர்கட்சியாக இருக்கும்போது கேட்டார், ஓகே.
ஓகே.
ஆளுங்கட்சியாகி முதல்வராக இருக்கும்போதும் அந்த மடப்புரம் சிவகங்கை கஸ்டடி டெத் அஜித்குமார் அந்த வழக்கில் யாரும் கேட்காத போதே அவரே சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுறேன்னாரு.
ம் ம் ம்
அப்போது சிபிஐயை அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்த போதும் கேட்டிருக்காரு, அவர் வந்து ஆளுங்கட்சியில் முதல்வராக ஆட்சியில் இருக்கும்போதும் கொடுத்துருக்கிறார், யாரும் கேட்காமலே.
ம் ம்
புரியுதுங்களா? அப்படி இருக்கிற ஒரு விஜயோ அவருடைய கட்சியோ சிபிஐயை கேட்கவே இல்லை. நீங்கள் நல்லா ஒரு பரப்புரையை பார்த்தீங்கன்னா பொய்யான பரப்புரை பரப்பப்படுகிறது.
ம்
உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட பல மனுக்கள், அஞ்சோ ஆறோ ஏழோ, அதில் ஒரு மனு தான் தவெக சார்பாக அதனுடைய பொதுச் செயலாளர்களில் ஒருவரான ஆதவ் அர்ஜுனா கொடுத்த மனு.
ம்
அந்த மனுவில் அவங்க பிரேயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, they never demanded C B I enquiry. அவங்க சிபிஐயை பற்றி விஜய்க்கோ தாவேக்காவினருக்கோ நல்ல புரிதல் இருக்குது. அது ஒரு இந்த படை தான், கேஜ்டு பேரட், குண்டு கிளி தான்.
ம் ம்.
ஒன்றியத்தில் யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க சொல்படி கேட்கறது தான். இடி மாதிரி சிபிஐயும் இன்கம் டேக்ஸ் எல்லாம் அப்படி தான் செயல்படுவது என்பது நாமளே பார்த்துட்டு இருக்கோம். அப்போ அவங்களுக்கு வந்து அதை பற்றி தெளிவாக தெரியும். சிபிஐயே கேட்கல. அவங்க என்ன கேட்டாங்கன்னா, கோர்ட் மானிட்டர்ட் ப்ரோப், உச்சநீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி தலைமையில் இந்த விசாரணை நடக்கணும்.
புரியுது.
ஏன்னா அது காரணத்தை சொன்னாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபெயிலியர்ஸ் விசாரிக்கப்படணும், காவல்துறை உரிய பாதுகாப்பு ஏற்பாடை கொடுக்கல, உரிய இடத்த வந்து எங்களுக்கு அனுமதிக்கலை, அதனால் வந்து குறைவான காவல்துறையினரை பாதுகாப்பு பணிக்கு போட்டாங்க.
ம்.
இப்போ additional D G P law and order Davidson Devasahayam செய்தியாளர் சந்திப்பில் ஐநூறு பேர் நாங்கள் போட்டோன்னார். ஒரு கணக்கெல்லாம் சொன்னார், இருபது பேருக்கு ஒரு போலீஸ்லாம் சொன்னார்.
ம் ம்.
ஆனால் அதே உச்ச நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பாக சமர்ப்பிக்கப்பட்ட அந்த இதில் வந்து அஃபிடவிட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, அறநூறு பேர் போட்டோன்றாங்க.
ம்.
இந்த எக்ஸ்ட்ரா நூறு பேர் எங்கே போனாங்கன்னு தெரியல. ஆனால் மற்ற மனுதாரர்கள்லாம் அதை கொஸ்டின் பண்ணாங்க.
ஓ.
அறநூறு பேர் ஐநூறு பேர் அங்கே ஒருத்தருமே இல்லையே, எங்கே இருந்தாங்க இவங்கெல்லாம் கேட்குறாங்க. அதனால் வந்துங்க இப்போ சிபிஐ வந்து விசாரணையால் பதட்டம் ஏன் ஆயிருக்காங்க திமுக அப்படின்றதுக்கு, தவெக வந்து சிபிஐயை கேட்கல, மற்ற மனுதாரர்கள் கேட்டிருக்காங்க.
புரியுது. ஓகே.
தவெக கேட்டது கோர்ட்டு மானிட்டர் ப்ரோப்.
ம் ம்.
ஆனால் அந்த தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாலேயே திமுக அந்த ஈகோ சிஸ்டம் எதை ஆரம்பித்தாங்கன்னா, பிஜேபி வலையில் போய் விழுந்து விட்டார் சிபிஐ கேட்டதன் மூலம், சிபிஐ கேட்டதன் மூலம் அமித்ஷா கிட்ட இவர் குடுமி மாட்டிக்கிச்சு இப்படியெல்லாம் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு நான் என்ன சொ ஏன் பதட்டத்தை தான் இதெல்லாம் சொல்கிறாங்க.
ஓகே.
ஏன்னா சிபிஐயே கேட்காத ஒரு கட்சியையே ஒரு தலைவரை சிபிஐ கேட்டாருன்னு ஏன் சொல்கிறீங்க? சிபிஐ கேட்கறது தப்பா? நீங்கள் கேட்டிருக்கீங்களே கண திருமாவளவன் வேங்கை வயலை விசாரிக்கணும் சிபிஐன்னு கேட்டிருக்காரு, அப்போ யாரும் போய் பிஜேபி வலையில் விழுந்துடுறாரு அப்படின்னு சொல்லலையே.
புரியுது.
அப்போது பதட்டம் அடைஞ்சிருக்காங்க அவங்க. வந்து சிபிஐ இந்த வழக்கை விசாரித்து எடுத்து உண்மையான குற்றவாளிகள், உண்மையாக பொறுப்பாளி யார் இந்த கல இந்த கலவரத்துக்கோ அல்லது நெரிசலுக்கோ, இது உண்மையாக செயற்கையாக உருவாக்கப்பட்டதா, திட்டமிட்டு உருவாக்கப்பட்டதா? ஏன்னா பல விஷயங்கள் இருக்குது. மூன்றரை மணிக்கே செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமான ஒரு திமுக பிரமுகர் வந்து இன்னைக்கு சம்பவம் நடக்க போகுது, இன்னைக்கு ஒரு நெரிசல் நடக்க போகுது அப்படின்லாம் ட்வீட் போட்டிருக்காங்க.
ம் ம். ம்.
எப்படி அவங்கெல்லாம் இதை போட்டாங்க? அதே போல் சம்பவம் எட்டு எட்டரை மணிக்கு தான் நடந்திருக்குது. ஒரு ஒம்பது மணிக்கு தான் வெளியே பொது வெளியில் இத்தனை பேர் இறந்துட்டாங்கன்ற செய்தி பரவ தொடங்குது.
ம்.
ஆனால் காலையில் ஒம்பது மணிக்கெல்லாம் போஸ்டர் ஒட்டுறாங்க கரூரில். இது எப்படி, எப்போ ப்ரெஸ்ஸில் அடித்தாங்க போஸ்டரை, எப்படி இப்படி ஒட்டுறாங்க கொலையாளின்னு ஒரு நபர் ஆணையம் அமைச்சிட்டு வந்திருக்காரு முதல்வர்.
ம் ம்.
ஆனால் திமுகவினர் தமிழக மாணவர் அமைப்புன்னு இல்லாத ஒரு அமைப்பில் போகஸாக மோசடியாக ஒரு போஸ்டரை ஒட்டுறாங்க. இன்னி வரைக்கும் அதை பற்றி விசாரிக்கலை. மற்றதெல்லாம் விசாரிக்கிறாங்க. எந்த ப்ரெஸ்ஸில் அடித்தாங்க, எத்தனை மணிக்கு அடித்தாங்க, எப்படி நீங்கள் இதை ஒரு விசாரணை போட்டப்போ ஒருத்தரை ஒரு நபரை கொலையாளின்னு சொல்கிறது, கிரிமினல் குற்றவாளின்றது இதெல்லாம் எப்படி?
ம்.
அப்போது திமுக வந்து எதனால் பதட்டம் அடைகிறாங்கன்னு எனக்கு தெரியல. உண்மைகள் வெளியே வந்துரும்னு பதட்டம் அடைகிறாங்களா, இல்லை திமுக புள்ளிகள் ஏதாவது இதுக்கு பிளான் பண்ண அதனுடைய இது வெளியே வந்து அம்பலம் ஆயிடுமா அப்படின்னு பயப்படுறாங்களா தெரியும். ஆனால் சிபிஐ விசாரணை வந்ததுலேருந்து நானும் பார்க்குறேன், எல்லாருமே பதட்டத்தில் இருக்காங்க இந்த திமுக ஈகோ சிஸ்டமே.
ஓகே. புரியுது.
அதனால தான் அமைச்சர் பதவியில் இருக்க சிவசங்கரெல்லாம் விஜயனுடைய கவனத்தை ஈர்க்க தான் தேங்காயை போட்டாங்க, தண்ணீர் பாட்டில் செருப்பெல்லாம் வீசினாங்கன்னு சொல்கிறாங்க.
பாட்டில்.
இதெல்லாம் வந்துங்க ஏற்க முடியாத விளக்கங்கள்ங்க.
இப்போ அதிமுக வந்து இன்னைக்கு கலவரம் பண்ணுன்ற ஒரு மோட்டிவோடவே தான் வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு அதிமுக வந்து தாவே கூட இந்த கூட்டணி அமைக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மெகா கூட்டணி, மகா கூட்டணி அதெல்லாம் என்னதான் அமைஞ்சாலுமே மக்கள் வந்து தகுந்த பாடத்தை வந்து புகட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இதே அதிமுக யாராவது இறந்திருந்தா கூட இந்த அளவுக்கு ஒரு போர்க்குரல் வந்து இபிஎஸ்ஐல இருந்து வந்திருக்குமான்னு தெரியல. ஆனா இதுக்கு வந்து இவ்வளவு போர்க்குரல் வந்து கொடுக்குறாரு. இதெல்லாமே இந்த கூட்டணி சரியா அமையாதனாலதான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத வந்து சொல்றாரு சார்.
அதாவதுங்க எல்லாவற்றையும் அரசியல் கண்ணோட்டத்திலேயே முதல்வர் பார்க்குறாருன்றதை தவிர வேற எதுவும் நான் சொல்ல விரும்பல.
ஓகே.
சபாநாயகர் அப்பாவு இருக்காரு தமிழ்நாட்டில். சபாநாயகர் அப்பாவு நடுநிலையாக இருக்காரா? அரசியல் பேசாமல் இருக்காரா? இல்லை. அவர் ஒரு திமுக பேச்சாளரை விட மிக மோசமான கருத்துக்களை பொது வெளியில பேசுறத சும்மா ஏதோ எப்போ பேசிட்டார்ல, பேச்சாளர் மாதிரியே பேசிகிட்டு இருக்காரு. இப்போ ஒளிபரப்புறாங்க சட்டமன்றம், நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். இப்போ முதல்வர் ஸ்டாலின் பேசுகிறாரு, ஒளிபரப்புறாங்க. சபாநாயகர் பேசுகிறாரு, ஒளிபரப்புறாங்க. ஆனால் எதிர்கட்சி தலைவர் கேள்வி கேட்குறாரு, பேசுகிறாரு, ஏன் அதை ஒளிபரப்ப மாட்டேன்றாங்க? இப்போது பாஜக பாசிசம் அது பார்லிமெண்ட் நடவடிக்கைகளை அப்படி தான் பண்ணுதுன்றாங்க. அங்கேயே பரவாயில்ல, ராகுல் காந்தி ஒரு மணி நேரம் பேசினா ஒரு மணி நேரம் காட்டுறாங்க. ஆனால் இங்கே எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பேசி காட்டியதா பார்த்துருக்கீங்களா? அப்போ இந்த இத்தனோண்டு அதிகாரத்தை இந்த மாநிலத்தில் வச்சுன்னு இருக்கிற நீங்களே இப்படி பண்ணும்போது வானளாவிய அதிகாரத்தை வச்சுருக்கிற மோடியை போய் பாசிசம்னு சொல்கிறீங்க. அவங்க பாசிசம்னா நீங்கள் பாய்சன் தானே. அப்போது ஒரு கருத்து சுதந்திரம் என்பது மறுக்கப்படுகிறது. யாருக்கு? எதிர்கட்சி தலைவருக்கே. ஏன் அவர் பேசுனதை காட்டினா என்ன?
அவர்
மக்கள் ஜட்ஜ் பண்ணிக்கிட்டாங்க. நீங்கள் பேசுகிறதையும் மக்கள் பார்க்குறாங்க. எதிர்கட்சி தலைவர் நாளைக்கு பேப்பர்லலாம் வரும் இல்லை? அது என்ன ஒரு ரொம்ப சிறுபிள்ளைத்தனமான கீழ்த்தரமான எண்ணம்.
ம் ம்
எதிர்கட்சி தலைவர் பேசுகிறத காட்டக்கூடாதுன்னு ஏன் சபாநாயகர் இதில் தலையிடக்கூடாதா? நடுநிலையாளர் தானே, எல்லா உறுப்பினர்களுக்கும் பொதுவானவர் தானே அவர்.
ம் ம் ம்
அதனால் வந்துங்க இப்போ அதிமுக தகராறு பண்ணோம் கலவரம் பண்ணோன்னே வந்துட்டோம்.
அவங்க வரலாம், எதிர்கட்சி அவங்களுக்கு அதுதான் தேவை. ஆளுங்கட்சிக்கு என்ன லாலி படவா வருவாங்க? ஆளுங்கட்சியின் தவறுகளை சுட்டி காட்டுவது தான் எதிர்கட்சி. நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது சட்டையை நீங்களே கிழிச்சிங்கன்னு வெளியே ஓடினதெல்லாம் சட்டமன்றத்தில் பார்த்துருக்கிறோம் நம்ம. அதனால் வந்து எதிர்கட்சி அது வேலையை தாங்க செய்யும். அது வந்து உங்களுக்கு உங்கள் கூட்டணி கட்சி மாதிரி திருமாவளவன் மாதிரி சீமான் மாதிரி உங்களுக்கு வந்து ஜால்ரா போடாது.
ஓகே
எதிர்கட்சி எதிர்கட்சி வேலையை செய்யும்.
ஓகே
ஆனால் எதிர்கட்சி கலவரம் பண்ணோன்னு வந்தால் கூட அதுக்கு கலவரம் பண்ண முடியாத சூழலை அவையில் உருவாக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது?
புரியுது
ஆளும் தரப்புக்கு தானே, ட்ரெஷரி பெஞ்சுக்கு தானே.
புரியுது.
நீங்கள் இந்த விசாரணையை எடுத்த உடனே இது நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டுச்சு சிபிஐக்கு, இதில் வந்து நம்ம இப்போ பேசக்கூடாது, இது ஒரு சப்ஜுடிஸ் மேட்ரு, ஆகவே இதை பற்றி நம்ம இப்போ பேச வேணாம், இரங்கல் தெரிவித்து அவங்கெல்லாம் வந்து அனுதாபம் தெரிவித்ததோடு போதும்.
ம் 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 ம்
ஏதாவது பேசணுன்னா இனிமேல் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காமல் அந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் புரோட்டோகால் அதை பற்றி ஏதாவது கருத்து இருந்தால் சொல்லுங்கள் எல்லா அரசியல் கட்சிகளும்.
புரியுது.
அப்படி இனி ஒரு விதி செய்வோம், அதை என்னாலும் காப்போம், இது மாதிரி பெரும் சோகம் துயரம் தமிழ்நாட்டில் வராமல் பாதுகாப்போம்னு சொல்லி முடிச்சிருந்தாருன்னா ஏன் கலவரம் வரப்போகுது? அதுக்கப்புறம் யார் கலவரம் பண்ண முடியும்? அம்பலம் ஆயிடுவாங்க.
ம் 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 ம்
ஆனால் நீங்களே கலவரத்தை தூண்டுறீங்க.
ம்
ஒரு வழக்கு விசாரணையில் இருக்க சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்ண ஒரு விசாரணையை பற்றி நீங்கள் ஒரு விசாரணை நடத்துகிறீங்க திமுக சார்பில்.
ம் ம்
அதனால அப்போ எதிர்கட்சி சும்மா இருக்க முடியாது இல்லைங்களா?
புரியுது.
இப்போ நீங்கள் தான் வாய்ப்பை ஏற்படுத்துறீங்க கலவரம் பண்ண கலகம் பண்ணவோ. இப்போ நீங்கள் வந்து வாய்ப்பு கொடுக்காம இது மாதிரி முடிச்சிருந்தீங்கன்னா நேற்று அஞ்சலி தெரிவித்தாச்சு, இன்னைக்கு வேற விஷயங்களை பேசியிருக்கலாம்.
ம் ம் ஓகே.
உங்களுக்கு வந்து உங்கள் நெரேட்டிவை ஜனங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ எதிர்கட்சி வந்து அதை வேடிக்கை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்போ எடப்பாடி அவர்களே வந்து சொல்லியிருந்தார் சார், ஊடகங்களை வந்து சந்திச்சு இப்போ அங்கே உள்ள பேசினா அதெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க, அதனால தான் உங்களை வந்து சந்திச்சு பேசுறேன், அதையும் வந்து சொல்லியிருந்தாரு.
அது மட்டும் இல்லைங்க, இப்போ இவர் வந்து ஒரு கூட்டணி வச்சிக்கிட்டு இருக்காரு. ஒம்பது வருஷமாக ஒரே கூட்டணி, யாரும் போல வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே.
ரைட்டு. அது மாதிரி எதிர்கட்சி ஒரு கூட்டணி உருவாக்குறது இது என்ன தப்பா? ரெண்டாவது எனக்கு சிரிப்பாக இருக்குது திருமாவளவன் மற்றவங்கெல்லாம் பேசுறத.
ம்
பாஜகவை கைட்டி விட்டுருவாரா, அப்போ நம்பகத்தன்மை என்ன ஆச்சுன்னெலாம் கேட்குறாங்க அண்ணா திமுகவை.
ம் ம்
பாஜகவை ஒழிக்கப்படணும் தனிமைப்படுத்தணும் தானேப்பா நீங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க.
ம்
அப்போ அண்ணா திமுக பாஜகவை கைட்டி விட்டா சந்தோஷம் தானே பண்ணணும், அது எப்படி கைட்டி விடலான்னு கேட்குறீங்க? ஏன்னா உங்களுக்கு பாஜக எதிர்ப்பு ஓட்டுகளை வாங்குறதுக்கு அண்ணா திமுகவை அடிக்கிறதுக்கு பாஜகவை இருக்கணும். இப்போ தவெக என்ன பேசுகிறாங்கன்னா திமுக இது அவங்க வேலையே இல்லை, அவங்க கட்சியை பார்த்துக்கிட்டோம்.
ம் ம்
தாவேக்கானா சீஃப் மினிஸ்டர் விஜய் ஏற்றுக்குவாரா எடப்பாடி?
ம்
அதாவது அவங்களுக்கு உள்ளூர பயம் வந்துடுச்சுங்க. ஒரு வேளை தவெக
ஓகே. அந்த கூட்டணி அமைத்த இது வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக அரசியலில் எதுவும் நிகழலாங்க. நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், தாவேக்காவும் அதிமுகவும் இணையாது அப்படின்றதுக்கு ஏதாவது எழுதி கொடுக்க முடியுமா யாராவது? எதுவும் நடக்கலாம். இப்போ பொது எதிரி திமுகவை வீழ்த்தி ஆகணும், அது ஆட்சியில் தொடரக்கூடாது தான் மெயினுன்னா அதுக்கான வழிமுறையில் போனாங்கன்னு வச்சுங்க. சில சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு சில சமரசங்கள் பண்ணிட்டு, நான் பல நேர்காணலில் சொல்லியிருக்கேன், திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும், அகற்றப்பட வேண்டும்.
ம் ம் ம்
அது இன்னொரு அஞ்சு வருஷம் வரலாற்றில் இல்லை அந்த மாதிரி இது வரைக்கும் ரிப்பீட் பர்ஃபார்மன்ஸ், ரிப்பீட் விக்டரி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுலேருந்து பார்த்துட்ருக்கோம்.
ஓகே.
ஒரு ஐம்பது வருஷ சட்டமன்ற தேர்தலில் ஒரு முறை கூட கருணாநிதி அவர்கள் இருந்தபோது கூட நிச்சயமாக ஸ்டாலினோட கருணாநிதி வந்து புத்திசாலி, அறிவாளி, நல்ல நிர்வாகி, கலர் டிவிலாம் கொடுத்தார் அவர்.
ம் ம்
அப்பெல்லாம் கூட வந்து திமுக ஐந்தாண்டு முடிந்ததும் அகற்றப்பட்டிருக்கிறது. இதுதான் வாடிக்கை. அப்படி இருக்கும்போது திமுக வந்து நாங்கள் என்ன கூட்டணி வந்தாலும் நாங்கள் ஜெயிப்போம், இருபத்தாறு இல்லை முப்பத்தொன்று இல்லை முப்பத்தாறுலாம் வாய்ச்சவடால் தான் அடிக்கிறாங்க, பயப்படுறாங்க.
புரியுது.
இப்போ அதிமுகவும் தாவேக்காவும் ஒரு வேளை சமரசம் செய்துட்டு கூட்டணி போட்டாங்கன்னா, இப்போ சொல்கிறேன், it is a deadly combination.
ம்
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இரநூத்தி இருபது தொகுதியில் திமுக படுதோல்வியை தவிழும். அது தெரியாதா அவங்களுக்கு? அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா, நீ பிஜேபியோடய இரு அண்ணா திமுக, எங்களுக்கு அதுதான் வசதி, நீ பிஜேபியை கைட்டி விட்டுட்டு தாவேக்காவோட சேராத, சேர்ந்தா முடிஞ்சது கதை.
ஓகே.
ஆனால் அதெல்லாம் நடக்கும்னு நான் சொல்ல, there are so many.
ஆனால் இப்போ
இப்போ காங்கிரஸ் கட்சியிலேயே பீகார் தேர்தல் முடிவு நவம்பர் பதினாலில் வரப்போகுது.
ம் ம் ஓகே
அதுக்கப்புறம் காங்கிரஸே வந்து சில முடிவுகளை எடுக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ ராகுல் காந்தி வந்து விஜயோட நட்பு பாராட்டுகிறார், அவங்க ரெண்டு பேரும் சந்தித்து கொள்கிறார்கள் என்பது கூட அடிக்கடி வெளியே தெரியாத செய்தி.
ஓகே ஓகே ஓகே. ம் ம்
அதனால் காங்கிரஸ் வந்து இப்போவே போர்க்குரல்லாம் தொடங்கியாச்சு.
ம் ம்
எடப்பாடி கூட போன ஏதோ பரப்புரையில் சொன்னார், காங்கிரஸில் என்ன சொல்கிறாங்க, எத்தனை நாளைக்கு நாங்கள் பல்லக்கு தூக்குறது, எங்களுக்கு அதிகாரத்தில் ஆட்சியில் பங்கு வேணும்னு கேட்குறாங்க.
ம்
திமுக தயாரா? திமுக பேரனுக்கு கொடுக்க தயாரே தவிர, கொள்ளு பேரனுக்கு கொடுக்க தயாரே தவிர, கூட்டணி கட்சிக்கு அதிகாரத்தில். திருமாவளவன் ரொம்ப முழங்கிட்டு இருந்தார் ஒரு காலத்தில், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு.
ம் ம் ம்
இப்பெல்லாம் எந்த அளவுக்கு திருமாவளவன் போயிட்டார்னா, ஜிடி நாயுடுன்னு ஒரு ஜாதி பேரில் மேம்பாலத்தை திறந்து வச்சுட்டு ஸ்டாலின் வந்தால் அவரை சந்தித்து சாதி பெயரெல்லாம் அகற்றுறதுக்கு அரசாணை போட்டதுக்கு நன்றி தெரிவிக்க வந்தான்றார்.
ம் ம் ம்
அவர் நிலைமை எப்படி ஆயிடுச்சு பாருங்க. அதனால் இவங்க வந்து கூட்டணி பலமாக அமைந்திடக்கூடாது தங்களை எதிர்த்துன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க.
ம் ம்
அதனால் இதெல்லாம் வாய்ச்சவடால் தாங்க.
புரியுது.
நான் இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்ல, ஆனால் நடக்காதுன்னு யாரும் உறுதிட்டு சொல்ல முடியாது. அரசியலில் எதுவும் நடக்கலாம். இந்திரா காந்தி எமர்ஜென்சியில் எப்படியெல்லாம் பேசுனாங்க திமுகவினர், அரக்கின்லாம் சொன்னாங்க.
ம் ம் புரியுது.
இருபது அம்சம் திட்டம் இந்திரா காந்தி அறிவிச்சிருக்காங்க, எங்கள் கலைஞர் இருபத்தோராவது அம்ச திட்டம் விதவைகள் மறுவாழ்வு, இந்திரா காந்திக்கும் வாழ்வு தருவாங்கன்னா கேவலமாக திமுகவினர் பேசுனாங்க.
ஓகே.
ஆனால் அந்த எமர்ஜென்சி முடிஞ்ச பிறகு நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு சொல்லி அதே காங்கிரஸோட கூட்டணி வச்ச காலம்லாம் உண்டு.
புரியுது.
கூடா நட்பு கேடில் முடியும்னு காங்கிரஸை உதறிட்டு வந்த மன்மோகன் சிங் கூட்டணியிலேருந்து வெளியே வந்தவர் தான் கருணாநிதி.
ஓகே.
ஆனால் இப்போ காங்கிரஸோட தானே கெட்டியாக இருக்காங்க, நம்மை கை விடாதுன்றார் உதயநிதி ஸ்டாலின். அதனால் அங்கே அரசியலில் வந்து நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர பகைவர்களும் இல்லை.
புரியுது. இப்போ
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் என்ன மெயின் இஷ்யூ?
ம் ம் ம்
திமுகவை ஆட்சியிலேருந்து அகற்றணும். ஏன்னா அது ஆளுங்கட்சி, அதனுடைய நிர்வாக சீர்கேடு, குடும்ப அரசியல், ஊழல், இது எல்லாமே கஸ்டடி டெத்து, பாலியல் வன்மங்கள், அதிகமாக ஆணவ கொலைகள், இப்படி ஏராளமான பிரச்சனைகள் இருக்குது.
ம்
அவங்க கொடுத்த உறுதிமொழிகள் பலவற்றை இன்னும் நிறைவேற்றாமல் வஞ்சித்து விட்டார்கள்.
புரியுது.
ஆல்ரெடி அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள்லாம் போர்க்கோலத்தில் இருக்காங்க, ஸ்ட்ரைக்குக்கெல்லாம் நாள் குறிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் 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 ம்
இப்போ தூய்மை பணியாளர்கள் அவங்க போராட்டம், அவங்கள வந்து நீதிமன்றத்தை பயன்படுத்தி அவங்கள அடக்கி ஒடுக்குறாங்க. ஆனால் இதெல்லாம் இப்படி இருக்காதுங்க.
புரியுது
தேர்தல் நெருக்கத்தில் இதெல்லாம் வந்து கடுமையான ஆன்டி இன்கம்பன்சியை உருவாக்கும். அப்போ பல அரசியல் கட்சிகளும் சில வேறுபாடுகள்லாம் ஒதுக்கி வச்சுட்டு மெயின் ஃபோக்கஸ் என்ன, இந்த தேர்தலில் ஏதாவது ஒன் இம்பார்ட்டன்ட் திங்கு தான் இருக்க முடியும் at a time.
புரியுது.
Chairman Mao Zedong சீனாவில் சொல்லுவார், ரொம்ப முக்கியமான விஷயம்னு ஒன்று தான் இருக்க முடியும், ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்க முடியாது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் முக்கியமான விஷயம் நான் கருதுவது, எதிர்கட்சிகள் கருதுவது, கருத வேண்டியது, ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும்.
புரியுது.
அதுக்காக சமரசம் பண்ணிக்கிட்டா தப்பு ஒன்றும் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். இது ஒன்றாலும் நடக்கலாம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்ட்டு. ரொம்ப நன்றிகள் சார், எங்களோட நேரம் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
Okay okay.